அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
ரெண்டு இலை ரெண்டு டபுள் இலை இருக்குது.
இப்போது கும்பத்தை கொட்டி கொண்டிருக்கிறார்கள்.
போதுடி.
கும்பத்தை கொட்டி விட்டார்கள்.
ஆமா, கும்ப மயன கொள்ள மாடி மாரியத்தில் படுக்க போடுக்குது.
அதுபோல் தான் தெரிகிறது. இப்போது ஏதோ ஊத்துகிறார்கள், அது
ரசம் ரசம் ரசம்.
என்னடி என்னடி ஒரு நாகரிகம் தெரியாதாடி?
என்னவென்று தெரியவில்லை. இலை புல்லாக போகிறது, ஆர்வம் ஓடுகிறது, ஓடிவிட்டது.
என்னடி பாப்பா, நான் கேட்டாலும் கேட்டான்றியாடி.
அது அவர் உக்கார இடம் தான் அது. அவர் ஞாபகம் இல்லாத கொட்டிட்டு இருக்கிறார்.
ஏன்
அப்புறம் வந்து உட்காருவா பாரு,
முருகா உனக்கு சாப்பாடு இல்லையா?
யாரு?
ஊற்றணும் தான் உட்காருவா. கரெக்டாக அந்த தான்
ஆஹா சொல்றிய பின்ன. அதான் என்னடா இது பச்சை மிளகாலாம் போட்டு
அங்கே தான் உக்காருவா.
முருகா உனக்கு சாப்பாடு இல்லையா?
வச்சுக்குது.
இல்லை ரசத்தில் பச்சை மிளகா போட்டு நான் அப்போ தான் பார்த்தோம்மா. அது ஒரு வித்தியாசமாக இருக்குது.
நல்
ஆந்திரா ரசம் நல்லது.
இல்லை, இது நல்லா தான் இருந்தது. ஆனால் ஆமா ஆமா.
ஆந்திரா ரசமா? ஆ,
முருகா நீ சாப்பிடலையா?
நான் சாப்பிடுவேன். நான்
ஏய் என்ன குழம்புடி?
சாம்பாருமா.
சாம்பார் எங்களுக்கு பிடிக்காத ஒரே ஒரு குழம்பு சாம்பார். ஒரு ஆட்டுக்கார் கோழிக்கு ஒரு போட்டேன் இசுகாந்த மாட்டேன்.
எனக்கு இவ மூஞ்சி பார்த்தா தான் அப்படியே பச்சுக்குன்னு எரியுது.
ஏ பத்திக்கு நான் எரியுது. என் கை ரொம்ப நேரம் சில்லு இருக்குது, வச்சு எடுத்துக்கிட்டா
பகவான் இல்லையா?
ஏ சாம்பார் எப்படிடா நான் சாப்பிட்றது?
வயலுதும் சாப்பிடுமா, எப்படி தோன்றதா? இப்பாத எங்க அம்மா கலவையை கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது சணர போகிறார்கள்.
செனரா
சணர் என்றால் சணர். இப்போது கதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கதுக்குனா கதுக்கு. இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
ஆமா, ஜேசிபி வாரி கொட்ட போறேன்.
கையே ஜேசிபி, வாயே லோரி.
ரசம் ஒன்றா அப்படி எடுத்து ஊத்திக்கிறதா?
ஆமா ஆமா. மா மா மா, அவங்களுக்கு எதனா சொல்றியா?
ஆ ஆமா ஆமா. கோழி வளர்க்க வளர்க்குற இந்த அக்கா தெரு வீட்டு உள்ள வளர்க்கணும். இங்கே கத்துற மாதிரி அடி யாருன்னா வளர்ப்பாங்க. முக்கியமா இது ஆடவர்கள் பார்க்கிறார்களே, பெண்கள் தான் பார்க்கணும்.
மோ மோ மா
ஏன்னா எதுக்குன்னா எதிரா ஒரு முக்கியமான ஐயோ எதுல விட்டேன்?
மோ அவன் கூப்பிடு. மா அதில் தான் மா
ஆ தாபரே
தேவடியா
என்னப்பா காலு மேல காலை போடுற?
காலுக்கு இது போடுறேன், என்ன பண்ண சொல்கிறேன்?
ஆ நான் எதிர்ப்ப
இப்போ கால் மேலே கால் போடாத.
என்ன லுக்கு
இது முக்கியமா பெண்கள் ஏன் தெரியுமா பார்க்க சொல்றேன்? பொம்பளையா பிறந்தவங்க எப்படி உக்காந்து சாப்பிடணும் என்னை பார்த்து கத்துக்கணும்.
இப்படித்தாம்மா, இப்படித்தான். ஒரு காலை பரப்பிக்கின்னு உக்காந்து சாப்பிட்டா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சின்னா அவ பக்கத்து வீடு போடுவா. சாப்பிடுமா மகாலட்சுமி வர்றாங்களாம். இருக்கு. ஐயோ என்னம்மா
ஏய் ஆ ஏ நான் தான்.
அம்மா ஆ ஆ அம்மா ஐயோ அம்மா அம்மா ஐயோ ஐயோ மா நம்ம இதே மாதிரி வாயா உந்தா இந்த ஒரு யார் மாதிரி இருக்குது. ஆ நல்லா போடு போடு, நல்லா சாப்பிடு நல்லா. ஆ அம்மா குச்சி சேர்த்துன்னு வரட்டா? அச்சிங்கம்மா. போகா. ஆ ஓகே. ம் ஓகே. கும் கும் சாப்பிடு, நல்லா சாப்பிடு. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? மோ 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 என்னமாச்சு என்னமாச்சு? மா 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 என்னமாச்சு? ஐயோ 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 எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ. சத்தியமா நான் இல்லை, நான் இல்லை, சத்தியமா நான் இல்லை. யாரோ வந்து டீ எடுத்து அவர் தான். எங்க அம்மாவை வாந்தி எடுக்க வச்சு எஸ்கப் ஆகிட்டு இருக்கிறாங்கப்பா. யாருன்னே தெரியலப்பா. இங்கே தான் உட்காந்துங்கிறாங்களே. ஐயோ ஐயோ எங்க அம்மாவை வாந்தி எடுக்க வச்சு தம்முன்னு உட்காந்துங்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? மா மெதுவா மெதுவா வாந்தி எடுத்துட்டு இருக்கிறேன். உன் வயிற்றுல பேபி போமா இங்குது.
என்ன பாமா?
பாம்பு இல்லை, குழந்தை வளர்ந்துங்குது.
யார் காரணம்?
டீ எதுவும் கொடுத்தாரு அவரு காரணம்.
அவரா?
அவரு இல்லை, பக்கத்தில் இருக்கிறவர்.
இது எப்ப நடந்தது?
நீ தூங்கி நின்று ஆ கலியோ கலியோன்னு காய்ச்சிட்டாருமா. ஐயோதா போவாத, இதுவும் நமக்கு நல்லதான்.
ஏ
நீ என்ன பண்ண, காலைல ஒன்பது மணிக்கு கவர்மெண்ட் ஆச்சு போய் டோக்கன் போட்டுக்கோ. வாரம் வாரம் போய் செக் பண்ணாரு. ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒன்னோடு நிறுத்தாத.
ஏண்டா
கவர்மெண்ட் நிறைய துட்டு தராங்க, நீ பாட்டு போட்டுனாரு. துட்டு வாங்கி மத்த வீடு கட்டிடலாம்.
ஏன் இதெல்லாம் சொல்லிங்கிற?
மாந்தி எடுத்துட்டு இருக்கிறியா?
வாந்தி எத்தனை மாசமாகுது வாந்தி எத்தேன்.
வேற என்ன?
இந்த சாப்பாடை தெருவில் போற தெருநாய் தின்னும்.
அதான் நீ சொன்னியே.
நான் தெருநாய்.
சார் எங்க அம்மாவுக்கு கொம்பு தேரு அடைக்கலம் என்று நான் இருந்தேன், உன்னை அடைக்கலம் செய்ய துணிந்து விட்டேன்.
இந்த யாசா
துன்னவளோ இதனவனாலும் உன் காட்டிய வழியம்மா அன்பாய் பிறந்தே சன்மா. உன் அம்மா அண்ணா
ஒன்னு இல்ல ஊடு.
இப்படித்தான் இருக்கணும். எந்த இடத்துக்கு நீ செய்யணும்.
ஏய்
இல்லைம்மா சொன்ன யார் ராவா குடிச்சு என்ன?
நானே வயிற்றுச்சல் இருக்கேன்.
எப்பவுமே ராவாலாம் குடிக்கூடாது.
ஏன் குடிகார இடம் நானு
குடி தேர குடிக்கிறீங்க. ஆ அப்புறம் நிறைய பேர் குடிச்சு விட்டு அப்படி தான் ரத்த ரத்தமாக கைக்கிறாங்க. அது போல ராவால குடி தேர ஏன் குடிக்கிறீங்க? இப்போ பிறந்த உடனே படிக்கிறீங்க, ஸ்கூல் போய் தானே படிக்கிறீங்க. அதே மாதிரி குடிக்கிறது கூட போய் கற்றுக்கு போங்க.
கூப்பிட்றாங்க.
கற்றுக்காத போய் இஷ்டத்துக்கு குடிச்சிக்கிறீங்க.
குடி இது எப்படி நான் சொல்லி தரேன். முதல்ல பொம்பளைங்க கற்றுங்க. அவன் போய் வீட்டுக்காரருக்கு சொல்லி கொடுங்க நீங்கள். ஏன்னா அவன் குடிச்சிட்டு ஆஸ்பத்திரி போனால் நீங்கள் தான் போய் உக்காந்து கிடக்குறீங்க. ஆஸ்பத்திரி வீடு இங்கிடுமா உங்களுக்கு தான் பேச்சார் நிறையா. ஆனால் நான் சொல்கிறேன், அதே போல் குடிக்க சொல்லுங்கண்ணே.
யாருக்குடா சொல்ற?
இல்லை பொம்பளைங்களுக்கு சொல்கிறேன், அவங்களுக்கு சொன்னால் தான் அவங்க சொல்லி கொடுப்பாங்க.
ஆஹா, சைலண்ட்.
இப்படி குடி அப்படி குடின்னு சொல்லிட்டு போய் ஒரு குவார்டர் வாங்கினா சொல்லுங்க, பாதி கிளாஸில் ஊற்றி சொல்லுங்க, பாதி வச்சு சொல்லுங்க, ரெண்டு நாள் போது குடிக்க சொல்லுங்க. ஒரேவே குடிக்கோணா அந்த கிளாஸில் பாதி தண்ணி ஊற்றிட்டு கலந்துட்டு அப்படியே குடிக்கக்கூடாது.
ஆ,
கடைக்கு போய் மஞ்சள் வாய்ப்பு ஒன்று வாங்கின்னு வந்து தோலை உரிச்சிட்டு அது உள்ளக்கிற தோலை எடுத்து போட்டுருங்க. அது சக்கரை நோய் வருது.
தோலை உரிக்கணுமா?
ஆமாம், அது கொய்ப்பில் சக்கரை நோய் வருது, அது அது வேணாது.
ஆஹா,
இந்த தோலை மட்டும் ஒரு கையில் எடுத்து சொல்லுங்க, கிளாஸ் ஒரு கையில் எடுத்து சொல்லுங்க.
ஆ
இந்த தோலை அது உள்ளே விட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டி எடுங்க. ஆட்கெல்லாம் கலந்து தோலில் போடும். சரக்கு சுத்தமாக இருக்கும். குச்சின்னு வச்சு நூற்றி இருபது வயசு கேரட்டு கோஞ்சாமி நான் தரேன்.
ஆ ஆண்டா கிளாஸில் தோலை விட்டு ஆட்டாதீங்க.
அப்போ தோலை விட்டு ஆட்டாத.
ஏ போகிறம்போக்கே போகிறம்போக்கோ.
ஓ my sir sir
தயவு செய்து ஐயா குடிக்கிறவங்களாம் குடிக்காதீங்க.
ஆ ஆமாம், லிமிட்டு பண்ணிங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக லிமிட் பண்ணிக்கோங்க. குடிக்கிறதுனால ஒரு யூஸ் கிடையாது.
ஆமாம் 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 ஆமாம்
ஆமாம் ஆமாம். ஆ, இப்போ டென்ஷன் ஆகும், என்னென்னவோ பண்ணுவான். ரோதனை
ஆமாம் ஆமாம் ஆ கரெக்டு.
சொல்கிறத கேளுன்ற அடிப்பா வேற.
ஆ பாத்தியா, நான் சொல்றது கேட்குறாங்க பாரு. ஆயா அப்படிதான் சொல்றது கேட்கணும் கேட்கணும்.
ஆ ஆ வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்லி கொடுன்னு போய் சொல்லி கொடுக்குறான்னு ஒருத்திக்கு.
ஆ அது வச்சு அந்த வர சொல்ல நீ சொல்லணும் நீ. ஆ
சே, இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசிக்கல.
பாப்பா தேவடியா எவ்வளோ ஃபுல்லாக சொன்னேன் மோ, எவ்வளோ ஃபுல்லாக சொன்னேன், கரெக்டாக சொன்னேன்.
டேய் டாபர். சரி எப்பா நீ விடு, நான் தேவடியாலாவே இருக்கிறேன்.
ஓ அப்பாவா?
ஆ
என்ன உங்கள் அம்மால நான் வச்சிருந்தேனா இல்லை உங்கள் அம்மாவுக்கு வீட்டுக்காரனா? அப்பான்றா உங்க கூட வச்சு உங்கள் அம்மால வச்சுக்க மாட்டேன் நான்.
ஏன்டா ஒரு பா என்ன ஒரு பான்னதுக்கா
ஏன்பா நீ என்ன கூப்பிட்ற பான்னு பான்னு?
கேட்டுக்கப்பா.
நான் காயவனா அந்த கை போய் கட்டிடணும் பேசுகிறான்.
காயால கட்டிப்பானா எங்கள் அம்மால கட்டிக்க மாட்டானாண்டி. சரி விடு.
மோ மோ நாடை அவுத்துங்கிறது கத்
ஆ நாடா அவுத்துக்கிட்டு இதுக்கு தான் வந்துக்கிறேன் நாங்கள் இது பயிற்சிக்குன்னு.
முடியலன்னா செய்ய மாட்டேன்.
ஏச்சே, இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மஸ்தி வந்து சாரி அதை போய் போடா அப்படி.
மோ சட்டுமா சொல்கிறேம்மா, உனக்கு நாடா அவுத்துங்கன்னா நான் கட்டுறேம்மா.
ஒன்றும் தேவையில்லை, அதை இருக்கிறவங்களே எனக்கு கட்டுவாங்க போ.
மோ மோ
என்னடா என்னடா மோ மோய் மோ.
சரி விடு.
இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்குமா அருவா போ.
ஆயா தம்னுரு ஆயா, நான் தான் பேசிக்கிறேன்ல.
ஆளி அத்தை பையன் இவன்.
சாமா நடத்துங்கப்பா.
ஆ டேய் டா நடத்துங்க நடுறா கொஞ்ச நேரம். இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசியல.
அது யார் வர்றது?
நாளைக்கு எங்க வீட்டுக்காரர் வராரு.
அண்ணன் வராரா?
அப்புறம் நானு
அண்ணி அண்ணன்லாம் சொல்ல பத்திரமா பார்த்துக்கோன்னு சொன்னேன்.
என் கணவர் வந்த ரெண்டுல ஒரு முடிவு நான் பார்க்கல.
ரெண்டுல ஒன்று இல்லை ரெண்டுல ஒன்று பார்த்தலாம்.
அம்மா பேரிய மாத்திரு.
கோவிந்தமானு வச்சுறேன். சரி விடுமா, நல்லா இருக்கும்.
சவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம்.
தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம்.
தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனதே அரசாங்கம்.
குயில்கள் பாடும் கலைக்கூடம்
கொண்டது எனதே அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்று மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், அவனே என்னை தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பான்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
அன்னை மனமே என் கோவில், என் தெய்வம்.
அவளை என்றும்
உலகம் பிறந்தது எனக்காக. ஆ ஆ லலலா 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 லலலா.
வணக்கம். நீலவானுக்கு நிலவு சொந்தம், கடல் நீருக்கு அலை சொந்தம், கவியால கவிஞனுக்கு கற்பனை சொந்தம், புவியால மன்னனுக்கு புகழ் சொந்தம், இந்த அரசுக்கு நான் சொந்தம். பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியார், நம் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர்.
பாட்டுக்கொரு புலவரா பாரதியாரு, நம் பெருந்தலைவர் கர்ம வீர காமராசரு.
பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியார், நம் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர். பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு,
பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு. இந்த பாருக்குள்ளே அவருக்கிற ஈடு யாரு? இந்த பாருக்குள்ளே அவருக்கிற ஈடு யாரு? அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள். அண்ணல் காந்தியடிகளை எண்ணி பாருங்கள்.
நேரு ஆசியாவின் ஜோதி என்று சொல்லி ஆடுங்கள்.
அறிஞர்களை பற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
புதுமை தந்த புரட்சி குயில் பாரதிதாசன், தமிழ் புவியலுக்கு தங்கரசு கண்ணதாசன்.
புதுமை தந்த புரட்சி புயல் பாரதிதாசன், தமிழ் சுவையளித்த கவியரசு கண்ணதாசன், பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்,
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்,
அவர் போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள், போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
மாறிடாதீர்கள், அவர் போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள், பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள். அறிஞர்களை பற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையே மனதில் எண்ணுங்கள்.
சட்டத்தையே சீர்திருத்த செய்ததாருங்க அந்த சமுதாய சிற்பி டாக்டர் அம்பேத்கருங்க, அந்த சமுதாய சிற்பி டாக்டர் அம்பேத்கருங்க. அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர்
அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
நிலம் காத்து நெறி காத்து மன்னனில் குலம் காக்கும் வேந்தனாய், புலன் காத்து புகழ் காத்து போற்றின மக்களை நலம் காக்கும் தலைவனாய் மரபு வழியில் மாண்பு குன்றாமல் ஆட்சி புரிந்து வருகின்றேன். வாழ்விலே வெளிச்சம் தேவை, அதற்கு வளையல் தொழில் வன்மையான உழைப்பு வேண்டும். அறிவிலே வெளிச்சம் வேண்டும், ஆன்றோர்கள் அனுபவங்களை பயில வேண்டும். உறவிலே வெளிச்சம் வேண்டும், அன்பை விளக்கி அற வணக்கம் கரங்களால் மனித மனங்களை மாற்ற வேண்டும். வீரம் உயரப் பெற வேண்டும், மரம் மறைய வேண்டும், அறம் தழைக்க வேண்டும். என் மக்கள் என் இறைவனை போற்றவன் யார் அங்கே?
ஐயம்மா, ஐயா வணக்கம் ஐயம்மா, வணக்கங்க ஐயா.
வாழ்க வாழ்க. காலதாமதம்.
அது எப்படி ஐயம்மா சொல்ல போறேன் ஐயா?
ம் யாருக்குடா தவசம் கொடுத்த?
தெவுசு குத்துட்டு வரேன் ஐயா, தெவுசு குத்துட்டு வரேன். எப்படி கேட்டா, எங்க அம்மாவுக்கு ரெட்டை பிறவி, நாங்க ரெண்டு குழந்தைங்க, ஒரே நாள் தான் பிறந்தோம், ஒற்றுமையாக தான் வளர்ந்தோம், ஒற்றுமையாக தான் எங்க அம்மாவுக்கு பால் கொடுப்பாங்க.
ம்
ஆனா எங்க அண்ணன் ஒரு வஞ்சனைக்காரன்.
ஏன்?
அவன் என்ன பண்ண தெரியுமா? அவன் பாலை குடிச்சிடுவான், என்ன தள்ளி விட்டு என் பாலை குடிச்சிடுவான். இது வஞ்சனை தானே ஐயா?
உண்மைதான்டா.
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுங்கிறான். நான் அரை பால் குடிச்சேனே, நான் பக்கியா போட்டேன் ஐயா, பக்கியா போட்டேன். நானும் எங்க அண்ணனும் இந்த தெருவில் நடந்து போனோன்னு இந்த ஜனங்களா எங்க அண்ணனை பத்தி பெருமையா கூப்பிடுறாங்க.
எப்படி?
வாடா குண்டா, வாடா குண்டா, வாடா குண்டாடுறாங்க. அந்த தெம்புலாம் குடு குடு குடுன்னு ஓடியாடுறான். ஆனா இதே ஜனங்க என்ன ரொம்ப கேவலமா கூப்பிடுறாங்க.
எப்படிடா?
அட சப்ப, அட பீக, அட கருவாடு, அட ஓலவேலை, அட வாழ்த்துப்பு, அட லதரு, ஃபுட்பாலு.
எங்கடா ஃபுட்பாலு?
உங்களை சொல்ல அங்க சொல்றேன் ஐயா.
கையா அப்படி நீட்டி பேச வேண்டியதானே?
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுங்கிறானே, அரை பால் குடிச்சனே நான் பக்கியா போட்டேனே, அவனை போட்டு தள்ளிட்டா அப்படி ஒரு எண்ணம் வந்ததுங்க.
உனக்கு பொறாம வந்துடுச்சு. ம்
எங்க அப்பா கைடிக்கு போற பூச்சி போடு கொஞ்சம் வாங்கியாந்து வச்சிருந்தாரு.
ம்
அதில் ஒரு புடி அல்ல தண்ணி விட்டு கட்டியா பேசிக்கினேன். எங்க அம்மா பால் கொடுக்குறாங்களே, அங்கே போய் தட்டு வந்து கம்முன்னு படுத்துக்கினேன்.
பிறகு ம்
ஐயா பொழுது ஒழிஞ்சு போச்சு. என் கூட ஜனங்க போன்னு அழுகுறாங்க. நான் எழுந்து பார்த்தேன், அடடே நம்ம அண்ணன் மேலுக்கு போட்டா இன்னைக்கு பாலுக்கு பிரச்சனையே கிடையாதுடான்னு சொல்லிட்டு நான் எழுந்து ஜனத்தை நீக்கிக்கோன்னு பார்த்தா எங்க அப்பா செத்து போட்டுக்கிறான்.
சந்தோஷமா இருக்கிற. ம் பார்த்தா ஏன்டா போய் உங்க அப்பா செத்தான்?
எங்க அண்ணன் கொடுக்க வேண்டிய பாலை அவன் குடிச்சிட்டு இருக்கிறான். நான் என்ன பண்றது ஐயா?
ஏன்டா நேரம்னு கேட்ட கதையா சொல்லிக்கிட்டு இருக்க.
அடியேன மன்னிக்குவோம்.
வாழ்க காவலன்.
ஆ ஐயா.